புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். தீபாவளியை சுவாரஸ்யமாக மாற்றக்கூடிய பல்வேறு விதமான பட்டாசுகளை நாட்டு வெடி பட்டாசுகள் வெடிச்சு நான்கு பேரின் உயிர் பறிபோன சம்பவத்தை பத்தியும், காதல் மனைவியை கணவனே கொடூரமாக கொன்று புதைத்த பகீர் சம்பவத்தோட கடன் சுமையை சமாளிக்க முடியாம ஒட்டுமொத்த குடும்பத்தையே கொலை பண்ணிட்டு தொழிலதிபர் ஒருத்தர் தன்னை தானே கழுத்தை அறுத்து கொண்டு தற்கொலை செய்து கொண்ட சோகமான சம்பவத்தை பத்தி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
நான்கு பேரின் உயிரை குடித்த நாட்டு வெடி பட்டாசுகள்.
தீபாவளி நாடு முழுக்க கோலாகலமாக கொண்டாடப்பட்ட நிலைமையில தீபாவளியின் உயிர் துடிப்பான பட்டாசுகளை தயாரிக்கிறதுக்கும் வெடிக்கிறதுக்கும் அரசாங்கம் வந்து பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்கிறாங்க. இந்த நிலைமையில அதிபயங்கர சத்தத்தோட விலை மலிவாக கிடைக்கக்கூடிய ரொம்ப ஆபத்தான நாட்டு வெடிகளால ஆவடிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தண்டுரை பகுதியில நான்கு பேர் பலியான சம்பவத்துல இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
சென்னை ஆவடியை அடுத்த பட்டாபிராம் தண்டுரை பகுதியை சேர்ந்தவர் ஆறுமுகம் என்பவரது வீட்டில் தீபாவளிக்கு முந்தைய நாளன்று திடீரென பலத்த சப்தத்துடன் வெடி விபத்து ஏற்பட்டது. இதனால் அந்த பகுதியே அதிர்ந்து போனதுடன் அந்த வீடும் இடிந்து விழுந்ததுடன் வீடு முழுவதும் தீப்பிடித்தது. இதனால் அந்த பகுதியே பெரும் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் இது குறித்து தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். பின்னர் ஒரு வழியாக தீயை அணைத்து வீட்டிற்குள் சென்று பார்த்தபொழுது வீட்டின் இடிபாடுகளில் சிக்கி நான்கு பேர் உயிரிழந்திருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து அவர்களது உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கே எம் சி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இந்த வெடி விபத்து குறித்து தகவல் அறிந்த ஆவடி காவல் ஆணையர் சங்கர் நேரில் ஆய்வு மேற்கொண்டதை அடுத்து தடயவியல் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் இந்த சம்பவம் குறித்து பட்டாபிராம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் தீபாவளி பண்டிகைக்காக நாட்டு வெடி பட்டாசுகளை பாண்டிச்சேரி மற்றும் கூடுவாஞ்சேரி ஆகிய பகுதிகளில் இருந்து வாங்கி வந்து சட்டவிரோதமாக வீட்டில் வைத்து விற்பனை செய்து வந்துள்ளார் என்பது தெரிய வந்தது.
இந்த பட்டாபிராம் தண்டுரை விவசாய தெரு என்ற இடத்துல பட்டாசு தீ விபத்துன்னு சொல்லிட்டு கால் வந்தது. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்க்கும்போது நாட்டு வெடி வெடிச்சிருக்கு ஒரு வீட்டில். இதில் வந்து ஒரு நான்கு பேர் இறந்த நிலையில் ரெஸ்கியூ பண்ணியிருக்கிறோம்.
அடுத்து பில்டிங் இன்னும் இடிஞ்சு விழுற நிலையில் இருக்கிறதால அந்த வீடு ஜேசிபியோட உதவியோடு அந்த டெப்ரிஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் தான் தெரியும் அது உள்ள யாராவது இருக்காங்களா இல்லையான்றது தெரியும். Thank you sir.
sir, இது வந்து வெடி, அதாவது நாட்டு பட்டாசு வந்து தயாரிக்கிற இடமா இல்லை வந்து வாங்கி வந்து விற்கிறாங்களா, எந்த மாதிரி?
இல்லை, அதை பற்றி தெரியல சார். நாட்டு வெடிச்சது வந்து சில நாட்டு வெடிகளாக தெரியுது. இந்த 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 திருமணம், இந்த டெத்துக்கெல்லாம் வெடிப்பாங்கல்ல, அது மாதிரி பட்டாசு மாதிரி தெரிய வருது. அது தயார் பண்ணுற இடமா சேல்ஸ் பண்ணுற இடமான்றது காவல்துறை விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் தெரிய வரும்.
காங்கிரீட் கலந்து வந்து இடிஞ்சு உள்ள எவ்வளோ அளவில் வந்து அந்த வெடிகுண்டு இருந்து இந்த நாலு உயிரும் போயிருக்கு.
வெடி குண்டு இல்லை சார், நாட்டு வெடி பட்டாசுகள்.
அந்த நாட்டு வெடிகுண்டு பட்டாசு பட்டாசு
பட்டாசு அதிகமாக ஸ்டோர் பண்ணியிருந்திருப்பாங்க.
மேலும் இந்த விபத்தில் சிக்கி உயிரிழந்தவர்கள் நத்தமேடு பகுதியைச் சேர்ந்த யாசின், சுனில் பிரகாஷ் மற்றும் பொன்னேரியை அடுத்த தென்னம்பேடு பகுதியைச் சேர்ந்த சுமன், ஆரணியை சேர்ந்த சஞ்சய் ஆகியோர் என்பது அடையாளம் காணப்பட்டது. மேலும் போலீசார் நடத்திய விசாரணையில் தீபாவளியை ஒட்டி வீட்டில் சுமார் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நாட்டு வெடிகளை எந்த ஒரு உரிமமும் இல்லாமல் சட்டவிரோதமாக பட்டாசு விற்பனையில் ஈடுபட்டு வந்ததும் தெரியவந்தது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து ஆறுமுகத்தையும் வீட்டின் உரிமையாளர் தாமோதரனையும் போலீசார் கைது செய்திருக்கும் நிலையில் ஆறுமுகத்தின் தலைமறைவாக உள்ள விஜய் மற்றும் அவரது நண்பர்களை கைது செய்ய உதவி ஆணையர் கிரி தலைமையில் இரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தேடுதல் பணி தீவிரப்படுத்தப்பட்டது.
ஒரு சின்ன தப்பு நடந்தா கூட அதிபயங்கர விபத்தை ஏற்படுத்தக்கூடிய பட்டாசுகளை ரொம்ப எச்சரிக்கையோட கையாள வேண்டியது அவசியம். ஆனால் இவங்களோ எந்த விதமான அனுமதியும் வாங்காம ஆபத்தான நாட்டு வெடி பட்டாசுகளை ரொம்ப மிக அதிக அளவுல குடியிருப்பு பகுதியில் வச்சிருந்திருக்கிறாங்க. இந்த நிலைமையில தான் அந்த நாட்டு வெடிகள் வெடிச்சு இத்தனை பெரிய விபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலைமையில ஆபத்தான நாட்டு வெடிகள் பத்தி வெளிவரக்கூடிய தகவல்கள்லாம் என்ன, அதை பத்தி இப்ப பார்க்கணும். அதே மாதிரி மத்திய பிரதேசத்துல பிளாஸ்டிக் பைப்புகளை ரசாயனத்தை வச்சு வெடிக்கக்கூடிய கார்பைட் கன், அந்த கன்னு வெடிச்சு பதினைந்து சிறுவர்களின் கண் பார்வை பறி போயிருக்கு. அதை பத்தியும் இப்ப பார்க்கலாம்.
நாட்டு வெடியை வாங்க வந்த யாசின் மற்றும் சுனில் பிரகாஷ் தங்களது சமூக வலைதளங்களில் நாட்டு வெடிகள் வாங்கிய பொழுது எடுத்த வீடியோ ஒன்றை பதிவு செய்துள்ளனர். இந்த வீடியோவின் மூலம் ஆறுமுகத்தின் வீட்டில் விற்பனைக்காக மூட்டை மூட்டையாக நாட்டு வெடி பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது தெரிய வந்திருக்கிறது. தற்பொழுது இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகின்றன. அது மட்டுமல்லாமல் சென்னை புறநகர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் போன்ற பகுதியில் உள்ள சில ரவுடி கும்பலுக்கும் நாட்டு வெடிகளுக்கு தேவையானதையும் விற்பனை செய்வதாகவும் கூறப்படும் நிலையில் கடந்த ஏழு வருடங்களாக நாட்டு வெடி பட்டாசுகளை இவர்கள் போலீசாருக்கு தெரியாமல் எப்படி விற்பனை செய்து வந்தனர் என பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
வந்திருக்கு, விசாரணை நடத்தி வருதா, என்ன விவரங்கள் சார்?
ஆமா, விசாரணை நடத்தி வரோம். எஃப்ஐஆர் போட்டு விசாரணை நடத்துறோம்.
இப்போதைக்கு நான்கு பேர் தகவல் தெரியும் சார்.
நான்கு பேர் உடல்கள் இருக்கு, வேறு யாரான உடல்கள் இருக்கு?
மேலும் உடல்கள் உள்ள சிக்கி இருக்கக்கூடுமா சார்? வாய்ப்பு இருக்கா?
Mic down.
இல்லை, அந்த டெப்ரிஸ் எடுக்கிறாங்க. மோஸ்ட் நாலு பேர் தான். அந்த அவங்க தான் உள்ளே இருந்தாங்க. ரெண்டு பேர் வாங்க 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 வந்தவங்க, ரெண்டு பேர் வந்து உள்ளே இருக்கிற மாதிரி தான் இருந்தது.
சார், இப்போ எங்கிருந்து கொண்டு வந்து இங்கே சேமித்து வைத்திருந்தாங்க சார்?
அது விசாரிக்கணும், அது விசாரிக்கணும், விசாரிக்கணும். அது பொதுவாக வந்து அந்த சாவுக்கெல்லாம் வந்து இது வைக்கிறவர் தான், வெடியெல்லாம் வைக்கிறவர் தான். ஸோ விசாரிக்கணும், எங்கேருந்து வரணும்னு விசாரிக்கணும்.
மத்திய பிரதேசத்தில் கால்சியம் கார்பைடு துப்பாக்கிகளை பயன்படுத்தியதால் பதினான்கு சிறுவர்கள் தங்களது கண் பார்வையை இழந்தனர். மேலும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மத்திய பிரதேசத்தில் தீபாவளி அன்று விற்பனை செய்யப்பட்ட ஆபத்தான கார்பனைடு துப்பாக்கிகளால் நூற்றுக்கும் மேற்பட்ட சிறுவர்கள் பாதிக்கப்பட்டனர். துப்பாக்கிகளை பயன்படுத்தியதால் ஏற்பட்ட காயங்கள் காரணமாக மாநிலம் முழுவதும் மூன்று நாட்களில் சுமார் நூற்றி இருபத்தி இரண்டு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உயிருக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்றாலும் காயமடைந்தவர்களில் பதினான்கு சிறுவர்களின் கண் பார்வையை இழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதில் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது திஷா மாவட்டமாகும். கார்பைடு துப்பாக்கிகளை விற்பனை செய்வதற்கு தடை விதித்து கடந்த பதினெட்டாம் தேதி அரசு உத்தரவிட்டுள்ளது. எனினும் உள்ளூர் சந்தைகளில் இந்த துப்பாக்கிகள் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. சுமார் நூற்றி ஐம்பது ரூபாய் முதல் இருநூறு ரூபாய் வரை பொம்மைகள் போன்று இருக்கும் இந்த துப்பாக்கிகள் குண்டுகளை போன்று வெடிக்கின்றன. போபால், இந்தூர், ஜபல்பூர் மற்றும் குவாலியர் ஆகிய இடங்களில் உள்ள மருத்துவமனைகள் முழுவதும் இந்த துப்பாக்கிகளால் காயமடைந்து கண் பார்வை பாதிப்பு ஏற்பட்டு அனுமதிக்கப்பட்ட சிறுவர்கள் கண் சிகிச்சை வார்டுகள் நிரம்பி உள்ளன. போபால் எய்ம்ஸில் அனுமதிக்கப்பட்ட பனிரெண்டு குழந்தைகளின் கண் பார்வை பறிபோயிருக்கிறது. ஹமீடியா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் இரண்டு குழந்தைகளின் கண் பார்வை இழந்திருக்கின்றன. பாதிக்கப்பட்ட பெற்றோர் கூறுகையில், இந்த துப்பாக்கிகளை தயாரித்து விற்பனை செய்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குழந்தைகளின் மருத்துவ செலவுகளை ஈடுகட்ட இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றனர். இதற்கிடையே விதிஷாவில் கார்பைடு துப்பாக்கிகள் விற்பனை செய்த ஆறு பேரை போலீசார் கைது செய்தனர். பெற்றோர்கள் இந்த கார்பைடு துப்பாக்கியை குழந்தைகளுக்கு வாங்கித்தர வேண்டாம் என்று மருத்துவர்கள் கடுமையாக எச்சரித்திருக்கின்றனர்.
என்னதான் பட்டாசுகள் வந்து கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தாலும் கூட அடிப்படையில் அது எல்லாமே வெடிக்கக்கூடிய பண்பை கொண்ட ஆபத்தான வெடிமருந்துகள் அப்படிங்கிறத நம்ம மறக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இது போன்ற சம்பவங்கள் நமக்கு நல்லா உணர்த்துது. அதே நேரத்தில் சட்டவிரோதமாக விற்கப்படக்கூடிய நாட்டு வெடிகளை போலீசாரால தான் கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய கருத்தாகவும் இருக்கு.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.